முதல்ல நான் கேக்குறது பழி சொல்லுங்கண்ணே என்றா இது வாங்கண்ணே அட என்றா அட வாங்க அட எந்தக்கன கூப்டே அண்ணே ஒரு சின்ன சந்தேகம் அட என்றா அழிச்சு வாயா தண்ணி எப்பனா உண்டாகுது அது மாரத்துல இருந்து உண்டாகுது மானத்துல இருந்து எங்க வருது மலை மேல வருது மலையில இருந்து எங்க வருது பள்ளத்துக்கு வருது பள்ளத்துல இருந்து எங்க போகுது ஆத்துக்கு போகுது ஆத்துல இருந்து எங்க போகுது கடலுக்கு போகுது கடலுக்கு போகுதுல இத குடிங்க இன்னைக்கு இதுல இதே தண்ணி கடலுக்கு போகுது அது என்ன உப்பு கரிக்கே அகத்திய முனிவர் தீத்து குடுத்து மாதிரி குடுத்து பண்ற

என்ன எத்தனை எம்பட கால் மாட்டிலயே உட்காந்துருக்கு போற நஞ்சப்படியும் பட்டி காளிங்கராய் கவுண்டர் பேசி சமைஞ்ச சம்பந்தத்துக்கு உறவு முறை இல்லைனாலும் அந்தஸ்து கௌரவத்துல நம்ம கூட ஒட்டி போயிரும்ல அதுக்கு சொன்னேன் என்றா எம்பட பாட்டுக்கு நான் பேசிக்கிட்டு இருக்கேன் ஒரு பதிலையும் காணமா இப்ப எதுக்கு அந்த பேச்செல்லாம் அது நடக்கும்போது நல்லபடியா நடக்கும் இப்போ உனக்கு என்ன குறை வச்சிட்டேன் நானு எனக்கு எந்த குறையும் இல்ல ராசா உனக்குன்னு வசந்த இடத்துல ஒரு பொண்ணை புடிச்சு கட்டி வச்சு பாத்து போடணுங்கிறதா என்போட ஆசை சொல்லி போட்டா ஆமா ஏன் புளிய மரத்துல அழந்தனியா ஓடுதனியா காய்க்குமோ அவன்டா இவ பதினெட்டு பட்டிக்கும் பஞ்சாயத்து பண்றமே கேக்குற கேள்வியா இது இந்த விவரமே இவனுக்கு தெரியலையே இவனுக்கு கல்யாணத்தை வேற பண்ணி வச்சு என்ன படம் போறானோ யாருக்குன்னு அது மருத்துவ மேல

அந்தவானங்களை எல்லாம் ஏமாத்தி பம்பரத்தை உடைக்க நீங்க தான் எப்படியாவது எங்க பம்பரத்தை காப்பாத்துறீங்க அம்மாக்கு தெரியும் வாத்து முட்டி திருடி வாங்கினயா ஐயா காப்பாத்தீங்க

இந்த வட்டத்துக்குள்ள வைக்கிறேன் நீங்க ஆக்கர் போட்டு வெளிய எடுத்து ஜெயிச்சிட்டீங்கனா இந்த பம்பரத்தை எல்லாம் அந்த பசங்க கிட்டே கொடுத்துறேன் சௌரியம் அப்படி டேய் இந்த பம்பரம் எல்லாம் நான் சரி அம்மா அப்பா யாரு இந்த விளையாட்டுல மட்டும் நீங்க தோத்துட்டீங்க உங்களை மல்லாக்கா படுக்க வச்சு உங்க தொப்புளை சுத்தி என் பம்பரத்தை நான் சுத்த விடுவேன் அப்படி நீங்க ஜெயிச்சுட்டீங்க என் தொப்புளை சுத்தி நீங்க விடுங்க இதுதான் போட்டி இப்ப விடுங்க

மெதுவா மெதுவா அப்படி சென்ட்ரோத்து பதினெட்டு பட்டிக்கு பஞ்சாயத்து பண்ற சின்ன கவுண்டர் கேவலம் பம்பன இந்த லட்சணத்துல நினைவி பந்தயம் வேற கட்டிட்டான் அந்த பட்டைக்கு முன்னாடி எங்க இல்லையா போகுது சரி நான் சொல்றதை கேளு வாயிலை ஆஹ் நல்லா இருக்கி சுத்து ஆகட்டும் அப்படிதான் அப்படிதான் நல்லா இருக்கியா நல்லா இருக்கு ஓ கவுண்ட தேரிட்டையா 미우 나치 <laughs>